பக்தி மன்ற அன்பர்களுக்கு வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பக்தி மன்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்று ஆண்டாள் நாச்சியார் பாடியருளிய திருப்பாவை. ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண் நாச்சியார். ஆண்டாளின் வேறு பெயர்கள் கோதை நாச்சியார், சூடி கொடுத்த சுடர்கொடி, கோதாதேவி. கோதை என்ற பெயரின் பொருள் பூமாலை, கூந்தல் அல்லது பெண்ணை குறிக்கும். குறிப்பாக ஆண்டாளை குறிக்க பயன்படுத்தும் பெயர். மேலும் கோதாவரி நதி என்றும் பெயர் கொள்ளலாம். பாசூரம் 17. அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். உம்பரும் மூடரும் தோங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமும் அமுது நீரும் அன்னமும் அள்ளி ஈந்திடும் உம்பரொத்த நந்த கோபாலனே எழுந்திராய். கொம்பலர் கொடி மங்கையர்க்கு அரசியே குலவிளக்கே எம்பெருமான் தாயே யசோதையே அறிந்திராய். அம்பரமும் ஆழ்நிலமும் பிளந்தோங்கி உலகளந்த உம்பர்க்கெல்லாம் தலைவனே உறங்காது எழுந்திராய். செம்பொன் வீரக்கழல் அணிந்தவனே பலதேவனே உம் தம்பியும் நீயும் துயிலெழு எம்பாவாய். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழுமோர் சோதிமணி மாடம் தோன்றுமோர் நீதியால் நல்ல பக்தர் வாழுமோர் நான்மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பது மம்பு திருவாடி பூரத்தே ஜெகதுதித்தால் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பின்னால் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே. 143 உரைத்தால் வாழியே. உரகண்ணி உகந்தளித்தால் வாழியே. மறுவாடும் திருமல்லி வளநாடு வாழியே. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ சடகோபன் தண்டமிழ் நூல் வாழ கடல் சூழ்ந்த செய்ய தாமரை தாளினை வாழியே. சேலை வாழி திருநாபி வாழியே. தூய மார்பும் பொறிநூலும் வாழியே. சுந்தர திருத்தோளினை வாழியே. கையுமேந்திய முக்கோலும் வாழியே. கருணை பொருந்திய கண்ணினை வாழியே. பொய்யில்லாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டல் திந்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு அடியமோடும் நின்னோடும் பெருவென்று ஆயிரம் வல்லாண்டு வடிவாய் நின்மல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் வல்லாண்டு வடிவா ஜோதி வளத்துறையும் சுடராழியும் வல்லாண்டு படைப்போர்க்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் வல்லாண்டு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் நாளை பாசுரத்துடன்.